மக்களவைத் தேர்தலில் அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் யாருக்கு வாக்களித்தோம் என்பதை அறிந்து கொள்ளும் வகையில் ஒப்புகை சீட்டு வழங்கும் இயந்திரம் பொருத்தப்படும் என உயர்நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் செந்தில்குட்டியிடம் கேட்கலாம். செந்தில்குட்டி, அனைத்து தேர்தல்களிலும் ஒப்புகை சீட்டு இயந்திரம் பயன்படுத்தப்படும் என தேர்தல் ஆணையம் உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கிறது. அதை பற்றி விவரங்களை பதிவு செய்யுங்க.
சென்னை அண்ணா நகரை சேர்ந்த வழக்கறிஞர் பாக்கியராஜ் என்பவர் பொதுநல வழக்கு ஒன்றை சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடர்ந்திருந்தார். அந்த பொதுநல வழக்கில் தேர்தலில் அனைத்து தேர்தல்களிலும் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களுடன் யாருக்கு வாக்களித்தோம் என்பதை தெரிந்து கொள்ளும் வகையில் ஒப்புகை சீட்டு வழங்கக்கூடிய இயந்திரங்களை அனைத்து, அதாவது 100% அமைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். மேலும் அவருடைய மனுவில் முக்கியமாக அவர் சுட்டிக்காட்டியது, இதுவரை உச்சநீதிமன்றம் 2013ஆம் ஆண்டே இந்த உத்தரவை, இதற்கான உத்தரவை பிறப்பித்திருந்தது. அந்த உத்தரவு இதுவரை அமல்படுத்தாமல் ஒரு சில இடங்களில் மட்டுமே அந்த ஒப்புகை சீட்டு வழங்கக்கூடிய நடைமுறைகள் அந்த விவிபேட் மிஷின்கள் பொருத்தப்பட்டு வருவதாகவும், மற்ற இடங்களில் இது போன்ற ஒப்புகை சீட்டு வழங்கக்கூடிய இயந்திரங்கள் பொருத்தாதன் காரணத்தினால் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய அரசியல் கட்சிகள் இருப்பதாகவும் அவருடைய மனுவில் குற்றம் சாட்டியிருந்தார். இந்த வழக்கு இன்று நீதிபதிகள் மணிக்குமார் மற்றும் சுப்பிரமணிய பிரசாத் அமர்வில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது தேர்தல் ஆணையம், இந்திய தேர்தல் ஆணையம் தரப்பில் வழக்கறிஞர் ஆஜராகி இது தொடர்பாக பதிலளித்தார். அப்போது இனி வரக்கூடிய, அதாவது 2017ஆம் ஆண்டே விவிபேட் இணைத்து மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை பயன்படுத்த வேண்டும் என்ற அறிவுறுத்தல்கள் தேர்தல் ஆணைய தரப்பில் வழங்கப்பட்டிருப்பதாகவும், மேலும் இந்த வரக்கூடிய மக்களவைத் தேர்தல் மற்ற தேர்தலாக இருக்கட்டும், இனி வரும் காலங்களில் விவிபேட் இயந்திரத்தை முழுமையாக 100% அனைத்து தேர்தல் வாக்குச்சாவடிகளிலும் பொருத்தி தேர்தல்களை நடத்துவோம் என்பதை ஒரு திட்டவட்டமாக தேர்தல் ஆணையமானது தெரிவித்தது. இதை பதிவு செய்து கொண்ட நீதிபதிகள் இந்த வழக்கை முடித்து வைத்தார்கள்.
செந்தில்குட்டி, அனைத்து தேர்தல்களிலும் இந்த ஒப்புகை சீட்டு இயந்திரம் பயன்படுத்தப்படும் என தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிற நிலையில நாடாளுமன்றத்தில் இது எதிரொலிக்காதிருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
அதாவது இதுவரை 2017ஆம் ஆண்டு அறிவுறுத்தலுக்கு பிறகு தேர்தலில் 1% அளவிற்கு மட்டுமே இந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வாக்குப்பதிவு இயந்திரங்களோடு ஒப்புகை சீட்டு வழங்கக்கூடிய அந்த விவிபேட் இயந்திரங்களை பயன்படுத்தி வந்தார்கள். இதைதான் முக்கியமாக இந்த 1% இடங்களில் மட்டும்தான் வாக்குப்பதிவில் எந்த முறைகேடுகளும் நடைபெறவில்லை என்ற பல்வேறு குற்றச்சாட்டுகள் அரசியல் கட்சிகள் தரப்பில் இருந்தது. எனவே இந்த ஒப்புகை சீட்டு வாக்கு யாருக்கு அளித்தோம் என்பதை வாக்காளர்கள் கண்டிப்பாக உடனடியாக தெரிந்து கொள்ளும் வகையில் அவர்களுக்கு அது ரசீது போன்ற வாக்களித்த பின் கிடைப்பதற்கான ஏற்பாடுகளை இந்த விவிபேட் இயந்திரம் வழங்கும். அந்த விவிபேட் இயந்திரங்களின் மூலம் நம்பகத்தன்மை என்பது அதிகரிக்கும் என்பதால் அனைத்து வாக்கு சாவடிகளிலும் அனைத்து மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களோடும் இதை பயன்படுத்த வேண்டும் என்பதை தான் அரசியல் கட்சிகள் பல்வேறு காலகட்டங்களில் தெரிவித்து வந்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் தற்போது தேர்தல் ஆணையமும் இந்த வெளிப்படை தன்மைக்காக ஏற்கனவே அறிவுறுத்தியபடி இந்த வரக்கூடிய மக்களவைத் தேர்தலில் கண்டிப்பாக அனைத்து இடங்களிலும் இந்த விவிபேட் இயந்திரங்கள் பயன்படுத்தப்படும் வாக்குப்பதிவின் போது என்பதை தெரிவித்திருக்கிறார்கள். இதனால் உடனடியாக வாக்காளர்கள் யாருக்கு தாங்கள் வாக்களித்தோம் என்பதை உடனடியாக ஒப்புகை சீட்டு கிடைக்கப்பெற்று தெரிந்து கொள்வார்கள். இதில் ஒரு மறைமுகமான விஷயங்கள் எதுவும் இருக்காது. எனவே இது நேர்மையான தேர்தலை நடத்துவதற்கு வழிவகுக்கும். பின்னால் வரக்கூடிய தேர்தல் முறைகேடுகள் தொடர்பான விவகாரங்களில் இந்த ஒப்புகை சீட்டு கிடைத்ததை வச்சு அவர்கள் வந்து சரிபார்த்துக் கொள்வதன் மூலமாக நேர்மையான தேர்தலை நடத்த வழிவகுக்கும் என்பதே இந்த வழக்கின் முக்கியமான விஷயமாக இருக்கிறது.
செந்தில்குட்டி, உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி.